பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
Good evening major Uma reporting.
ஏ வாலு,
இருக்கட்டும் இருக்கட்டும், குடும்பத்தினமும் விளையாட்டும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் தானே.
அப்படியா அண்ணி? ஆனா உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே. நீங்க அண்ணங்கிட்ட அடிக்கிற அரட்டையும் குழந்தைங்கிட்ட பண்ற கலாட்டமும் பார்த்தா எங்க அண்ணனுக்கு மூணு குழந்தைங்க இல்ல, உங்களையும் சேர்த்து நாலு குழந்தைங்க இருக்குன்னு சொல்ல தோணுது.
கரெக்டா சொன்ன உமா.
இருங்க இருங்க. அம்மா உமா, கூடிய சீக்கிரம் நீ என் மாதிரி ஒரு மேஜரை கல்யாணம் செஞ்சுட்டு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இந்த மேஜர் மிஸ்டேக்க மட்டும் நான் செய்ய மாட்டேன். உங்களை மாதிரி ஊரு ஊரா சுத்த என்னால முடியாது.
ஆமா உமா, உன் கூட இப்படி கலாட்டாவா பேசி ரொம்ப நாளாச்சு இல்லம்மா. சோதனையா பாரு, நீ வந்ததுல இருந்து நான் ரொம்ப பிஸி ஆயிட்டேன். ஒரு நாளைக்கு லீவ் போட்டாவது வந்து உன் கூட உட்கார்ந்து நிறைய பேசணும் போல இருக்குமா.
ஆமாண்ணா, நான் கூட உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்.
ம், இப்ப டைம் ஆச்சு. இப்ப இந்த பார்ட்டிக்கு போயிட்டு வந்ததும் ராத்திரிக்கு விடிய விடிய வேணும்னாலும் உட்கார்ந்து பேசி முடிச்சுக்கோ. ஏம்மா?
சரிண்ணா.
உமா, இப்போ ஒரு வேடிக்கை பாரு. சுசி, என் கூட வரியா? ராஜு, நீ வாடா.
ஐயோ, உங்களோட வந்தா ஒரே போர். நான் எங்க அத்தை கூட தான் இருப்பேன்.
இந்த குட்டி பையனுக்கு பேச தெரிஞ்சா இவனும் இதுங்களாட்டம் தான் சொல்வான்.
உமா, படிப்பு முடிஞ்ச உடனே உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேமா. கொஞ்ச நாளைக்கு நீ என் குடும்பத்தோட இருந்து இந்த குழந்தைகளோட குழந்தையா கலகான சிரிச்சு பேசி விளையாடுறத பார்த்து பார்த்து ரசிச்சு கடைசியில அலுத்து போய் அதுக்கப்புறம் தான் உன்னை கட்டி கொடுப்பேன்.
ஏன்னா படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே என்ன வீட்டோட கொஞ்ச நாள் வச்சிருக்கணும்னு சொல்றீங்க.
ம்,
அதுக்கு முன்னாலே நான் கல்யாணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா அப்ப என்ன செய்வீங்களா?
ஓ தாராளமா. ஏம்மா நீ தமாஷா சொல்றியா, இல்ல மிலிட்டரியில இருக்கிற உங்க அண்ணனுக்கு இந்த மாதிரி சிவில் தொந்தரவு எல்லாம் வைக்க கூடாதுன்னு நீயே யாராவது மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருக்கியா?
வந்து
அப்ப வந்து பேசிக்கோ. Children, come on.
Uma, குழந்தைங்களுக்கு பிளாஸ்க்ல பால் எடுத்து வச்சிருக்கேன், உள்ள இருக்கு.
சரி அண்ணி, நீங்க ரெண்டு பேரும் நிம்மதியா போயிட்டு வாங்க.
Tata tata.
Tata Tata tata, bye bye.
என் கண்களில் வாழும் அன்பு தெய்வத்திற்கு உங்கள் இதயத்தில் இருக்கும் உமா அனுப்பிய கடிதத்தூது. உயிரே, இன்று என் அண்ணனிடம் என் எண்ணத்தை சொல்ல ஆரம்பித்தேன். இரவு என் நேரமானாலும் பேசி முடித்து விடுவதாக, அதாவது நம் திருமணத்தை பற்றி.
அத்தை, என்ன எழுதுற?
லெட்டர்.
என்ன லெட்டர்?
லெட்டர்
யாருக்கு?
உங்க மாமாவுக்கு.
எனக்கு மாமா கிடையாது.
இதுவரைக்கும் கிடையாது, இனிமே வரப்போறாரு.
என்னத்த ஒண்ணுமே புரியல.
நான் யாரு?
அத்தை.
எனக்கு கல்யாணம் ஆனா அவரை என்னன்னு கூப்பிடுவேன்?
எவர?
அதான் என் புருஷன்.
உன் புருஷன் பேர் என்ன?
சொல்லட்டுமா?
ம், என் சுந்தர், எங்க அத்தையோட புருஷா. இங்க வாயா அப்படின்னு கூப்பிடுவேன்.
ஆஹா, அப்படியெல்லாம் கூப்பிடக்கூடாது, தப்பு. மாமான்னு கூப்பிடணும், தெரிஞ்சுதா?
அப்ப நீ ஒரு மாமான்னு கூப்பிடணும், தெரிஞ்சதா?
சரி சரி, பார்ட்டி முடிஞ்சு உங்க அப்பா அம்மா வந்துட்டு இருப்பாங்க, நீ போய் தூங்கு.
அத்தை, அப்பா கார் ஓட்டி நீ பாத்திருக்கியா? சும்மா ஸ்பீடா ஓட்டுவாங்க.
Hello, yes, Major's house, Major sister speaking. What, ஆக்சிடென்டா?
அம்மா, மேஜர் பார்ட்டியில இருந்து திரும்பி வந்துகிட்டு இருக்கும் போது கார் ஒரு மரத்துல மோதி உங்க அண்ணி,
எங்க அண்ணி, எங்க அண்ணிக்கு என்ன ஆச்சு டாக்டர்?
I am sorry, உங்க அண்ணி அதே இடத்துல இறந்து போயிட்டாங்க.
எங்க அண்ணா அப்படி இருக்காரு?
உங்க அண்ணா உயிரை பிடிச்சு வச்சுக்கிட்டு யாருக்காகவோ காத்துக்கிட்டு இருக்க மாதிரி தோணுது. ஒருவேளை உங்களுக்காகத்தான்.
எங்க அண்ணனை நான் பார்க்கணும் டாக்டர்.
வாங்க பார்க்கலாம்.
அண்ணா, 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 அண்ணா,
அப்பா,
Uma, Uma வந்துட்டியாம்மா? உமா, நான் பார்ட்டிக்கு போகும்போது என்கிட்ட என்னமோ பேசணும்னு சொன்னியம்மா, என்னம்மா அது?
ஒண்ணுமில்லைண்ணா, ஒண்ணுமில்லை.
உமா, I am sorry. தைரியமா இருமா. உனக்கு நினைவு இருக்கா? சின்ன குழந்தைய அப்பா உன்னை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனாரு. உனக்காகவே சின்ன வயசுல நான் மிலிட்டரியில சேர்ந்தேன். எப்படி எப்படியோ உன்னை படிக்க வச்சேன். That is past. ஆனா உன் கல்யாணத்தை தான் நான் பார்க்க கொடுத்து வைக்கல. My children, kiss daddy goodbye. Uma, come near.
அண்ணா,
குழந்தைகளுக்காக நீ உன் வாழ்க்கையை பாழாக்கிக்காதம்மா. தைரியமா வாழ்க்கையில முன்னேறு. Good bye, good bye. God bless you.
எங்களை விட்டுட்டு போயிடுவியா?
இல்ல, உங்களை விட்டு நான் போக மாட்டேன். உங்களை விட்டு நான் போக மாட்டேன், போகவே மாட்டேன். என் கண்களில் வாழும் அன்பு தெய்வத்துக்கு உங்கள் இதயத்தில் இருக்கும் உமா அனுப்பிய கடித தூது. உயிரே.
Uma, நீயா போட்டு உடைச்சாலே ஒழிய என் இதயம்ங்கிற இந்த பெட்டியில என்னைக்குமே உன் உருவம் தான் இருக்கும். சாந்தி, சாந்தி, இன்னைக்கு தேதி என்ன?
பத்தாம் தேதி.
இன்னைக்கு என்ன விசேஷம்?
உங்களுக்கு லெட்டர் வரப்போகுது.
நல்லா ஞாபகம் வச்சிருக்கியே.
என்னால எப்படி மறக்க முடியும்?
என் மேல உனக்கு எவ்வளவு அக்கறை?
அது கூட உங்களுக்கு தெரியுதாத்தா?
என்ன சாந்தி நீ? ஆமா, போஸ்ட்மேன் ஏன் இன்னைக்கு இவ்வளவு லேட்டு?
அவர் வர வேண்டிய நேரத்துக்கு சரியா வந்துடுவாரு. ஏத்தா, நீங்க எனக்கு தெரிஞ்சு எப்போ போஸ்ட்மேன் கிட்ட இருந்து லெட்டர் வாங்கியிருக்கீங்க?
எஸ் எஸ், ஆமா ஆமா. போஸ்ட்மேன் வந்தோடனே லெட்டர் வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு. கீழே அப்பா இருக்காரு, அவருக்கு முன்னால படிக்கிறதுக்கு எனக்கு.
சரி.
Thank you.
Mister Sivakozhundhu. அம்மா, இன்னொரு லெட்டர்.
சாந்தி, இந்த லெட்டர் படி.
திரு சுந்தர் அவர்களுக்கு இந்த கடிதத்தை எப்படி தொடங்குவது என்றே எனக்கு தெரியவில்லை. நாம் நினைப்பது ஒன்று, தெய்வம் நினைப்பது மற்றொன்றாக இருக்கிறது. எனது அண்ணன் வேறொரு பெரிய இடத்தில் எனக்கு மாப்பிள்ளை பார்த்து முடிவு செய்து வைத்திருந்தார். என்னை வளர்த்து ஆளாக்கி அண்ணனுக்கு எதிராக என்னால் எதுவும் பேச முடியாமல் போய்விட்டது. நல்ல பண வசதியுடைய அவர்கள் என்னை பெண் பார்க்க வந்த போது வேண்டாம் என்று சொல்லிவிடமாட்டார்களா என்று நினைத்தேன். ஆனால் அவ்வளவு செல்வமும் அழகும் படைத்த அவர் இந்த ஏழையிடம் எதை கண்டாரோ தெரியவில்லை, சம்மதம் என்று சொல்லிவிட்டார். நான் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான். என்னை மன்னித்து வேறொரு நல்ல பெண்ணை மணந்து சுகமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கே அபாகியவதி.
டாக்டர், அன்னையில இருந்து நினைவு திரும்பலையே.
எவ்வளவுதான் மருந்து கொடுத்தாலும் நோயாளிகளுக்கு சீக்கிரமா குணமாகணுங்கிற ஆர்வமும் ரொம்ப காலத்துக்கு உயிர் வாழணுங்கிற ஆவலும் நிறைய இருக்கணும். இந்த சின்ன வயசுல இவர் சாகணும்னு விரும்புறாரு. ஏன்னு எனக்கு புரியல. மருந்தெல்லாம் கரெக்டா கொடுங்க, நான் வரேன்.
டாக்டர், அம்மா சாந்தி, நான் பாத்துக்கிறேன். நீ போய் கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்ச நேரமாவது படுத்து தூங்கம்மா.
இல்ல மாமா, எனக்கு தூக்கம் வரல. தயவு செய்து இவரை விட்டுட்டு போக சொல்லி என்னை வற்புறுத்தாதீங்க.
ஆண்டவனே, உயிருக்கு உயிரான என் ரெண்டு செல்வங்களையும் இப்படி சோதிச்சு என்னை வேடிக்கை பார்க்க வச்சுட்டியே, அப்படி நான் என்ன பாவம் பண்ணல?
என்ன மாமா இது, நீங்களே இப்படி வேதனைப்பட்டா எப்படி? அத்தானை நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. டாக்டர் சொன்ன மருந்துக்கெல்லாம் வாங்கிட்டு வாங்க. போங்க மாமா.
நோயாளிகளுக்கு சீக்கிரமா குணமாகணுங்கிற ஆர்வமும் ரொம்ப காலத்துக்கு உயிர் வாழணுங்கிற ஆவலும் நிறைய இருக்கணும். இந்த சின்ன வயசுல இவர் சாகணும்னு விரும்புறார். இந்த சின்ன வயசுல இவர் சாகணும்னு விரும்புறார்.
அத்தா, நீங்க வாழணும், நீங்க வாழணும், வாழ்ந்தே ஆகணும். அத்தா, நான் உங்களை விட மாட்டேன். என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உங்களை போக விடவே மாட்டேன். அத்தா, நீங்க குணமாயிடுவீங்க, நிச்சயம் குணமாயிடுவீங்க. நீங்க வாழணும், நீங்க வாழணும், நீங்க குணமாயிடுவீங்க, நிச்சயம் குணமாயிடுவீங்க.
சாந்தி,
ம்
இன்னைக்கு தேதி என்ன?
டிசம்பர் பத்து.
லெட்டர் வந்து ரெண்டு மாசமாச்சு இல்ல?
இந்த ஜூஸ் கொஞ்சம் சாப்பிடுங்க.
பயப்படாத சாந்தி, மறுபடி நான் மயக்கம் போட்டு விழ மாட்டேன். எப்பவுமே ஒரு விஷயத்துல அதிர்ச்சியோ ஆனந்தமோ ஒரு தடவை தான் வரும். அதான் வந்தாச்சு. சாந்தி, உன் மேல எனக்கு அளவு கடந்த வெறுப்பு.
அது நான் செய்த பாக்கியம்.
நான் சாகணும்னு மனசார விரும்பினேன். எத்தனையோ தடவை என் உயிர் உடலை விட்டு போற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்பெல்லாம் ஏதோ ஒரு குரல் என் காதருகே, நீங்க உயிர் வாழணும், வாழ்ந்தே ஆகணும்னு திரும்ப திரும்ப ஒலிச்சுக்கிட்டே இருந்தது. ஏன் சாந்தி என்ன சாக விடாம காப்பாத்துனே?
உங்களுக்கு தெரியாது, நான் காப்பாத்துனது உங்களே இல்லை, மாமாவைத்தான்.
அப்பாவா? அவருக்கு என்ன?
நீங்களாவது மயங்கி கிடந்தப்போ உங்க வேதனையை மறந்திருந்தீங்க. ஆனா அவரும் ஒவ்வொரு வினாடியும் அவருடைய உயிரே துடிச்சுக்கிட்டு இருக்கிறத பாத்துக்கிட்டு இருந்தாரே. கடவுளே என் பிள்ளைய காப்பாத்துன்னு கையெடுத்து கும்பிட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருந்தாரே, அந்த காட்சி உங்களுக்கு தெரியுமா? அத்தா, உங்க அப்பா உங்களுக்கு சாதாரணமா இருக்கலாம், ஆனா எங்க மாமாவுக்கு அவருடைய பிள்ளை ரொம்ப பெரியவர்.
சாந்தி, சாந்தி, தம்பி தூங்குறானா முழிச்சுக்கிட்டு இருக்கானாப்பா? சுந்தர், இந்தாப்பா
என்ன
அல்வா சாப்பிடப்பா. சுந்தர், உனக்கு ஞாபகம் இருக்குமோ என்னமோ, நீ சின்ன குழந்தையா இருந்தப்போ நான் எந்த ஊருக்கு புறப்பட்டாலும் அப்பா நீங்க திரும்ப வரும்பொழுது அல்வா வாங்கிட்டு வாங்கப்பான்னு சொல்லுவியே. இப்போ இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அது நினைவுக்கு வந்தது, வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா, சாப்பிடு.
Sundar, இந்த அல்வா மாதிரியே ஒரு இனிப்பான செய்தி.
என்னங்க?
உங்க ப்ரொஃபசர் சுந்தரவதனம் இருக்காரே, அவருடைய மாமா ரத்னவேலு எனக்கு பழைய சிநேகிதர். அவர் பையன் பிஏ பாஸ் பண்ணிட்டானா. அவனுக்கு கல்யாணத்துக்கு பெண் தேடிக்கிட்டு இருந்த ரத்னவேலு தற்செயலா என்ன சந்திச்சாரு. பேசிக்கிட்டோம். நம்ம சாந்தியை பெண் பார்க்க நாளைக்கே இங்க வரதா சொல்லிட்டாரு.
மாமா.
ஆமாம்மா, சின்ன காத்தடிச்சாலும் அணையறத்துக்கு தயாராயிருக்கும் ஒரு விளக்கு மாதிரி நான் இருக்கேன். என் பார்வையிலே நீ ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னா அது உன் கல்யாணம் ஒண்ணுதாம்மா.
அத்தானுக்கு உடம்பு இப்படி இருக்கும் போது
அதனால என்னம்மா, அவன் தான் இப்ப குணம் ஆயிட்டானே. சாந்தி, இது தானா வந்த சந்தர்ப்பம், தட்டி கழிச்சிடாதம்மா. இத பாரு, இந்த கிழவனுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணுங்கிற எண்ணம் உனக்கு இருந்தா இதை மறுக்காதம்மா, மறுக்காதே சாந்தி. சுந்தர், இனி உன் வாழ்க்கையில நான் குறுக்கிட மாட்டேன்பா. இந்த மாதிரி என்னை தண்டிச்சிடாது. நாம் பட்டது போதும் போதும்.
மாப்பிள, டிஃபன் டபுள் பிரமாதம். காபி சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட ஸ்வீட்டு தொண்டையிலே நிக்குதுன்னா எப்படி?
எல்லாம் எங்க சாந்தி செய்த டிஃபன் தான்.
மாப்பிள, நீங்க கொடுத்து வச்சவங்க, என்ன மாதிரி கஷ்டப்பட வேண்டியதில்லை.
சும்மா இருங்க, பெண்ணை வர சொல்லுங்களேன்.
ஆஹா, அம்மா வாம்மா வா. எல்லாருக்கும் நமஸ்காரம்.
இப்படி வந்து நின்னு மொத்தமா எல்லாருக்கும் சேர்த்து ஒரு வாட்டி நமஸ்காரம் பண்ணு, நாங்க பிரிச்சுக்கிறோம். நிறைஞ்ச சுமங்கலியா நெடுங்காலம் வாழணும்.
நீண்ட ஆயுளோட நெடுங்கால வாழணும்.
அடடே, வீணே.
ஆமா வீண.
எங்க சாந்தி அருமையா வீணை வாசிக்கும், அற்புதமா பாடும்.
அப்படியா? பலே பேஷ். பூங்கோத, நம்ம வாழ்க்கையில நடக்காதது இங்க நடக்கட்டும். அம்மா சாந்தி, ஸ்வீட் கொடுத்த கையோட இந்த வீணை ஸ்வீட்டையும் கூட நாங்கெல்லாம் கேட்டு ரசிக்கிறோம். என்ன மாப்பிள,
ஆமா, எனக்கு கூட வீணவாத்தியம் ரொம்ப பிடிக்கும்.
வாத்தியம் மட்டும் தானே?
சாந்தி, ம்,
தந்தி எல்லாம் தெரியல மாமா.
பரவாயில்லம்மா, சங்கீதத்துல நான் ஒண்ணும் அப்படி மேல இல்ல, ஏதோ ஒரு போதை, அதுலயும் அரைகுறை, மத்தவங்க அது கூட கிடையாது. தைரியமா வாசிமா.
விரும்பி கேட்கறாங்க, பாடுமா. போய் வீணைய கொண்டுட்டு வா. போ போம்மா.
பூங்கோத கேட்டைய, வீணை கத்துக்கணும் கத்துக்கணும்னு கத்துக்கிறதுக்கு முன்னால வீணை எடுத்து எப்படி வாசிக்கிறதுங்கிறத பாத்துக்கோ. அப்படி எடுத்து வரணும்.
தண்ணி குடிங்க, சரியா போயிடும். ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, சரியா போயிடும். என்ன என்னாச்சு?
ஒண்ணு இல்ல, திடீர்னு மாற அடைச்ச மாதிரி இருந்தது, இப்ப சரியா போச்சு. சாந்தி, நீ கீழே போ.
இருக்கட்டும் தான், நான் கொஞ்ச நேரம் உங்க பக்கத்திலே இருக்கேன்.
தேவையில்லை, எனக்கு தான் சரியா போச்சு. அவங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க.
பரவாயில்ல தான்.
இப்ப நீ போக போறியா இல்லையா? போ.